இந்த தலைமுறை. மாலை நேர தெருக்களில் கைபேசி திரையை கவனித்து நடக்கும் இளம் தலைமுறை. சமூக ஊடக லைக்ஸ், ரீல்ஸ், ஷேர்களில் மூழ்கிய வாழ்க்கை. ஆனால் அந்த நகரில் ஒரு மூத்த மனிதன், கைவிடப்பட்டு முதியவர், அவன் அருகே நின்ற இளம் தலைமுறையால் மறக்கப்பட்டிருப்பான். கல்லூரி மைதானத்தில் பிள்ளைகள் விளையாட்டு பதிலாக பப்ஜிகளை விளையாடுகிறார்கள். Marina கடற்கரையில் புகைப்பிடங்களுக்கு மயங்கிய இளம் தலைமுறை பிளாஸ்டிக் மாசில் மூழ்குகிறது. ஒரு கிராமப்புறத்தில் உலர்ந்த நிலம், அழிந்த பயிர்கள். அந்த நிலத்தில் கடுமையாக உழைக்கும் விவசாயி தனது வருங்காலத்துக்காக கவலைப்படுகிறான். அதிகமாக வரும் தொழிற்சாலை புகை, வானம் கரைந்து கண்ணுக்கு புது வண்ணம் காட்டுகிறது. கேமராவில் ஒளிபரப்பும் இளைய சுட்டிகள், ஆனால் கண்ணில் வெறுமை. வீட்டில் பெற்றோர்கள் தனியாக சாப்பிடுகின்றனர். மகன் தொலைபேசியின் திரையில் மூழ்கியிருப்பான். அப்போது அசாதாரண மின்னொளி நின்றது. வீட்டில் மின்சாரம் பூட்டப்பட்டது. மொபைல் சிப்பி, தனிமை. இருட்டின் நடுவே கண்ணுக்கு ஒரு எதிர்காலம் தோன்றுகிறது. நகரம் வெப்பத்தாலும் தண்ணீராலும் மூழ்கிய வாழ்க்கை, சூறாவளி கடந்து செல்லும் மக்கள். ஒரு குழந்தை கேட்கிறது, அண்ணா, நாளை எப்படி இருக்கும்? அந்த கேள்வி மனதில் பதறல் ஏற்படுத்துகிறது. மாலை கதிரவன் எழுவதோடு ஒரு இளம் மனிதன் சிறிய மரத்தை நடுகிறான். பிளாஸ்டிக் பயன்படுத்தாமை, சுத்தமான வாழ்க்கை முறை பின்பற்றப்படுகிறது. முதியவருக்கு உதவுவது. குழந்தைகள் வெளிப்புறம் கைபேசி இல்லாமல் விளையாடுகிறார்கள். கடற்கரை சுத்தம் செய்யும் இளம் தலைமுறை, கைகளில் கைபேசி இல்லை. அதிகாலையில் சூரியன் எழுந்து சூரிய ஒளியில் தமிழ்நாட்டு நகரம் பசுமையாக மாறியுள்ளது.